வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல கோசல நாட்டுல செல்வ வளம் எப்படி கரை புரண்டு ஓடுதுன்னு பார்த்தோம். கப்பல்கள் மூலமா செல்வம் வருது, நிலம் மூலமா கணக்கில்லாத வளம் பெருகுது, சுரங்கங்கள் வழியா மணிகள் கிடைக்குது. ஆனா அத்தனை செல்வத்தை விட மேலானது அந்த மக்களோட குல ஒழுக்கம்னு கம்பர் சொன்னார் இல்லையா? அந்த ஒழுக்கம் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையை அந்த நாட்டுக்கு கொடுத்துருக்கு தெரியுமா? வெறும் செல்வம் மட்டும் போதுமா? மன நிம்மதி வேண்டாமா? பாதுகாப்பு வேண்டாமா? உயர்வு வேண்டாமா? அதையெல்லாம் கம்பர் இந்த பாட்டுல எப்படி விளக்குகிறார்னு கேளுங்க.
கூற்றம் இல்லை ஓர் குற்றம் இல்லமையால், சீற்றம் இல்லை தம் சிந்தனையின் செம்மையால், ஆற்றல் நல் அறம் அல்லது இல்லாமையால், ஏற்றம் அல்லது இழித்தகவு இல்லையே.
முதல்ல சொல்றார் பாருங்க, கூற்றம் இல்லை ஒரு குற்றம் இல்லமையால். என்ன ஒரு ஆழமான வரி! கூற்றம்னா யமன், மரண பயம். அந்த யமனுக்கே கோசல நாட்டுல வேலை இல்லையாம். ஏன்? அங்க யாருமே குற்றம் செய்யறதில்லையாம். ஓர் குற்றம் இல்லமையால், சின்ன குற்றம் கூட இல்லாததால அநியாயமான அகாலமான மரணங்கள் அங்க நிகழறதே இல்லையாம். குற்றம் செஞ்சாதானே தண்டனை வரும், பயம் வரும், அகால மரணம் வரும். குற்றமே இல்லாத இடத்துல ஏம பயம் ஏது? பாத்தீங்களா கம்பரோட நயம்? குற்றமற்ற வாழ்வு மரண பயத்தையே நீக்கிடுதுன்னு சொல்றாரு. அடுத்து சீற்றம் இல்லை தம் சிந்தனையின் செம்மையால். கோபமே இல்லையாம் அந்த நாட்டுல. சீற்றம்னா கடும் கோபம், ஆத்திரம். அது ஏன் இல்லை? ஏன்னா அவங்களுடைய சிந்தனையின் செம்மையால. அவங்க மனசு அவ்வளவு தூய்மையா, நேர்மையா, செம்மையா இருக்காம். எண்ணங்கள்ல களங்கம் இல்லை, வஞ்சனை இல்லை, பொறாமை இல்லை. இப்படிப்பட்ட மனசுல கோபத்துக்கு எங்க இடம்? உள்ளம் தூய்மையா இருந்தா வெளியில கோபம் எப்படி வரும்? ஆக மன அமைதிக்கு அடிப்படை சிந்தனை செம்மைதான்னு கம்பர் எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. மூணாவது வரி, ஆற்றல் நல் அறம் அல்லது இல்லாமையால். இன்னும் ஒரு படி மேல போறார் கம்பர். அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஆற்றல், ஒரே சக்தி, அவங்க பயன்படுத்துற ஒரே செயல் எது தெரியுமா? நல் அறம் தானாம். நல்ல தர்ம காரியங்களை செய்யறது மட்டும்தான் அவங்களுடைய செயலா இருக்குமாம். அதை தவிர வேற எந்த தீய செயலுக்கோ வீண் வேலைக்கோ அவங்க சக்தியை பயன்படுத்துறதே இல்லையாம். அவங்க வாழ்க்கை முழுவதுமே புண்ணியம்தான், தர்மம் தான். அவங்க ஆற்றல் முழுக்க முழுக்க அறவழியில மட்டுமே செலவழிக்கப்படுதான். அதனால கடைசியா என்ன முடிவுரை சொல்றார் கம்பர்? ஏற்றம் அல்லது இழித்தகவு இல்லையே. இப்படி குற்றம் இல்லாம கோபம் இல்லாம அறத்தையே செயலா செய்யற மக்கள் வாழ்ற நாட்டுல எப்போதுமே ஏற்றம் மட்டும்தானாம். உயர்வு, மேன்மை, வளர்ச்சி இது மட்டும்தான் இருக்குமாம். இழித்தகவு, அதாவது தாழ்வு, கீழ்மை, வீழ்ச்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லையாம்.
ஆக கோசல நாடுங்கிறது வெறும் செல்வச் செழிப்புள்ள பூமி மட்டும் இல்ல. அது அறம் தழைச்ச பூமி, அமைதி பூத்த பூமி, மனித நேயம் மலர்ந்த பூமி, மேன்மை மட்டுமே நிறைந்த பூமி. கம்பர் வெறும் வர்ணனையை மட்டும் செய்யலைங்க. ஒரு நல்லரசு எப்படி இருக்கணும், நல்ல குடிமக்கள் எப்படி வாழணும்னு நமக்கெல்லாம் ஒரு இலக்கணத்தையே வகுத்து கொடுத்திருக்கிறார்.